ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். விண்வெளித் துறையில் இந்தியா தொடர்ந்து சாதனைகளை படைத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அனைத்து தரப்பினரையும் சென்றடைய வேண்டும் என்பதில் உறுதியுடன் உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. 130வது அரசியல் சாசன திருத்த மசோதாவைக் கண்டு திமுக அஞ்சுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டில் பெய்த பெருமழை காரணமாக சமோலி மாவட்டம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 தங்கப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். விண்வெளித் துறையில் இந்தியா தொடர்ந்து சாதனைகளை படைத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேசிய விண்வெளி தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். கடந்த 11 ஆண்டுகளாக விண்வெளித் துறையில் படைக்கப்பட்ட சாதனைகளை அவர் பட்டியலிட்டார். இந்த துறையில் நமது விஞ்ஞானிகள் படைக்கும் சாதனைகள் வாடிக்கையாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். அரசு நிர்வாகத்தின் ஒரு அங்கமாக விண்வெளி தொழில்நுட்பம் உருவாகியுள்ளதாகவும் அவர் கூறினார். பேரிடர் மேலாண்மை, பயிர் இழப்பீட்டினை ஆய்வு செய்தல், மீனவர்களுக்கு முன்னெச்சரிக்கை தகவல்களை வழங்குவதில் செயற்கைக்கோள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் தெரிவித்தார். விண்வெளித் துறையில் இந்தியாவின் சாதனைகள் மூலம் பொதுமக்களும் பயனடைந்து வருவதாக திரு நரேந்திர மோடி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங், சந்திரயான் 3இன் வெற்றி மிகப்பெரிய சாதனையாகும் என்று தெரிவித்தார். இதனை கொண்டாடும் வகையில் இந்த தினம் கடைபிடிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். விண்வெளித் துறையில் தனியார் பங்களிப்பிற்கு அனுமதி அளித்தது வரலாற்று சிறப்புமிக்க சீர்திருத்த நடவடிக்கை என்றும் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். சந்திரயான் 3இன் விக்ரம் லேண்டர் நிலவில் தரையிறங்கியதை குறிக்கும் வகையில் கொண்டாடப்படும் இந்த தினத்தையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பலன்கள் அனைத்து தரப்பினரையும் சென்றடைய வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தினை பதிவு செய்துள்ள அவர், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இரண்டாம் கட்ட சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கான இயக்கத்தின் கீழ் இந்த சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். இயற்கை வேளாண் இயக்கத்திற்கான தொடக்க விழா ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், புதிய தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். 130வது அரசியல் சாசன திருத்த மசோதாவைக் கண்டு திமுக அஞ்சுவதை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா விரிவாக எடுத்துரைத்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், திருநெல்வேலியில் நேற்று நடைபெற்ற பிஜேபி வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் திரு அமித் ஷா ஆற்றிய உரையை சுட்டிக்காட்டி இக்கருத்தை தெரிவித்துள்ளார். இந்த மசோதா சட்டமானால் ஊழல் செய்யும் திமுகவினர் சிறையில்தான் இருக்க முடியுமே தவிர அமைச்சர் பதவியில் நீடிக்க முடியாது என்பதை அறிந்துதான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இதனை கருப்புச் சட்டம் என்று கூறுவதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இதனை திரு அமித் ஷா தமது உரையில் வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பீகாரில் இன்று அதிகாலை நேரிட்ட சாலை விபத்தில் 8 பேர் உயிரிழந்தனர், 5 பேர் காயமடைந்தனர். பாட்னா மாவட்டத்திற்கு உட்பட்ட தனியவான் அருகே ஆட்டோ ரிக்ஷாவும் லாரியும் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பஞ்சாபில் சமையல் எரிவாயு டேங்கர் வெடித்து விபத்துக்குள்ளானதில் 2 பேர் உயிரிழந்தனர், 23 பேர் காயமடைந்தனர். ஹோஷியார்பூர் பகுதியில் நேரிட்ட இந்த விபத்தில் அருகில் இருந்த வீடுகள் மற்றும் கடைகளும் தீப்பிடித்து எரிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த வழித்தடத்தில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
இந்தியாவிற்கான அமெரிக்க தூதராக திரு செர்கியோ கோர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பினை அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தமது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். யுக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கியை ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் சந்திக்கும் திட்டம் எதுவும் தற்போது பரிசீலனையில் இல்லை என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் திரு செர்கி லாவ்ரோவ் கூறியுள்ளார். இருப்பினும் உக்ரைன் அதிபரை சந்திக்க ரஷ்ய அதிபர் தயாராக உள்ளதாக அவர் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இப்பிரச்சினை தொடர்பாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்புடன் நடத்திய பேச்சுக்களின்போது அமைதிக்கான நடவடிக்கைகளுக்கு ரஷ்ய அதிபர் ஒப்புக் கொண்டதாக அவர் தெரிவித்தார். இருப்பினும் இதற்கு தடையாக யுக்ரைன் அதிபரின் செயல்பாடுகள் இருப்பதாகவும் திரு செர்கி லாவ்ரோவ் கூறினார். ஈராக்கில் IS தீவிரவாத அமைப்போடு தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நினிவோ மாகாணத்திற்கு உட்பட்ட பகுதியில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இவர்களிடம் தொடர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர்கள் கூறினர். அமெரிக்காவில் நேரிட்ட சாலை விபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர். நியூயார்க் அருகே சென்று கொண்டிருந்த சுற்றுலாப் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்ததில் இந்த விபத்து நேரிட்டதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். உத்தரகாண்டின் சமோலி மாவட்டத்தில் பெய்த பெருமழை காரணமாக பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. தாராலி டெக்சில் பகுதியில் வீடுகள், கடைகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் பெருமளவு சேதமடைந்திருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதியில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி கூறியுள்ளார்.
பேரிடர் மீட்புப் படையினர் இப்பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தொடர்ந்து விவரங்களை கேட்டறிந்து வருவதாகவும் திரு புஷ்கர் சிங் தாமி கூறியுள்ளார். இதற்கிடையே ராஜஸ்தான் மாநிலத்திற்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளில் இன்று அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. ஹரியானா, பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், குஜராத், பஞ்சாப், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளிலும் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஒருசில பகுதிகளிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று இரவு முதல் விட்டுவிட்டு பரவலாக மழை பெய்து வருகிறது. கண்ணகி நகர் பகுதியில் அறுந்து கிடந்த மின்சார ஒயரை மிதித்ததில் தூய்மைப் பணியாளர் ஒருவர் உயிரிழந்தார். உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 தங்கப் பதக்கங்களை வென்றது. கனடாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா 21 வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் குழு பிரிவு இறுதியாட்டத்தில் ஜெர்மனியையும், 18 வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் குழு பிரிவு இறுதியாட்டத்தில் அமெரிக்காவையும் வென்று இப்பதக்கங்களை கைப்பற்றியது. 18 வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவில் யோகேஷும், மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஷர்வாரி, பிரித்திகா, ஹம்சினியும், 21 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஷிகிதாவும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். கஜகஸ்தானின் ஷிம்கெண்டில் நடைபெற்று வரும் ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அர்ஜுன் பபுட்டா, இளவேனில் வாலறிவன் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. 11 வயதுக்குட்பட்டோருக்கான உலக செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. கொலம்பியாவில் நடைபெற்ற இப்போட்டியில் பிரதமேஷ் தங்கப்பதக்கத்தையும் இளம்பருத்தி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். பல்கேரியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் அவர் 11-4, 12-10, 12-10 என்ற செட் கணக்கில் பல்கேரியாவின் விளாடிமிர் பெட்கோவை வென்றார். ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் இந்தியா ஏ அணி இரண்டாவது இன்னிங்ஸில் 8 விக்கெட் இழப்பிற்கு 260 ரன் எடுத்துள்ளது. பிரிஸ்பேனில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஜோஷிதா 9 ரன் உடனும் டிட்டாஸ் சாது 2 ரன் உடனும் களத்தில் உள்ளனர். முன்னதாக ஆஸ்திரேலிய ஏ அணி முதல் இன்னிங்ஸில் 305 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. சென்னையில் நடைபெற்று வரும் மாநிலங்களுக்கிடையிலான தடகள சாம்பியன் போட்டியின் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் தமிழகத்தின் பிரவீன் சித்ரவேல் வெண்கலப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விண்வெளித்துறையில் இந்தியா தொடர்ந்து சாதனைகளை படைத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அனைத்து தரப்பினரையும் சென்றடைய வேண்டும் என்பதில் உறுதியுடன் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. 130வது அரசியல் சாசன திருத்த மசோதாவைக் கண்டு திமுக அஞ்சுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டில் பெய்த பெருமழை காரணமாக சமோலி மாவட்டம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 தங்கப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.